காசாவில் செயல்பட்ட புற்றுநோய் மருத்துவமனைகள் தகர்ப்பு. மருந்துகள் சிகிச்சையின்றி உயிருக்கு போராடும் ஒன்பதாயிரம் நோயாளிகள். அணு அணுவாக உயிரிழக்கும் அபாயம். காசா மீதான இஸ்ரேலின் போர் இருநூற்று அறுபத்தி இரண்டாவது நாளை எட்டியுள்ளது. ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான அப்பாவி பெண்கள், குழந்தைகள் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளால் கொல்லப்பட்டு வருகின்றனர். இதுவரை சுமார் முப்பத்தி எட்டாயிரம் பேர் கொல்லப்பட்டுள்ளனர். சுமார் ஒரு லட்சம் பேர் படுகாயமடைந்துள்ளனர். முக்கிய மருத்துவமனைகள் தகர்க்கப்பட்டுள்ளன. சுமார் எட்டாயிரம் பேர் புற்றுநோய்க்கு ஆளாகியுள்ள நிலையில் அவர்களுக்கு தேவையான அறுவை சிகிச்சைகள் செய்ய முடியாத நிலை உள்ளது. கதிரியக்க சிகிச்சைகள், வலி நிவாரண மருந்துகள் கிடைக்காத சூழல் நிலவி வருகிறது. நோயாளிகளை வெளிநாடுகளுக்கு அழைத்துச் செல்வதற்கான வழிகளையும் இஸ்ரேல் மூடி அனுமதி மறுத்துள்ளது. காசாவில் உள்ள அல் ரன்திசி மருத்துவமனை, துருக்கி நட்புறவு மருத்துவமனை உள்ளிட்ட இரண்டு புற்றுநோய் சிறப்பு மருத்துவமனைகளும் இஸ்ரேலின் தாக்குதல்களினால் பாதிக்கப்பட்டு தங்களது செயல்பாடுகளை நிறுத்தியுள்ளன. இந்த நிலையில் புற்றுநோய் பாதிப்பு ஆளானவர்கள் அணு அணுவாக மரணத்தை நோக்கி நகர்ந்து வருவதாக காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் W W W dot Aaliya online store dot com. Dry fruits, nuts, Kimiya பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு nine zero eight zero three nine four eight two one என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.